தகப்பனுடைய இருதயம், தகப்பனுடைய இருதயம். ஒரு தகப்பன் தூரத்திலிருந்து தன் மகனுக்காக காத்து கொண்டே இருந்தா, என்னைக்கு என் பிள்ளை வரும், என்னைக்கு என் பிள்ளை வரும், அவன் அழிந்து போய் கொண்டிருக்கிறானே, அவன் அங்கே கிடக்கிறானே, அவன் இந்த இடத்துக்கு ஓடி வரணும். என் பிள்ளை ரெண்டு பிள்ளையா இருந்தான், இன்னைக்கு ஒரு பிள்ளையா தான் இருக்கிறான். என் பிள்ளைக்காக நான் காத்துக்கிட்டே இருக்கிறேன், என் பிள்ளைக்காக காத்துக்கிட்டே இருக்கிறேன். பிள்ளை தூரத்திலிருந்து அவன் வரும்போது, புத்தி தெளிந்து வரும்போது, தகப்பன் தூரத்திலே மகனை பார்த்து தகப்பன் ஓடுகிறான், ஓடுறான். மகனை பார்த்த உடனே அவனை கட்டி பிடிச்சி அவனுக்கு ஆடையை கொடுக்கிறான், அவனுக்கு மோதிரத்தை போட்டு விடுறான், அவனுக்கு செருப்பை போட்டு விடுறான், அவனுக்கு என்ன செய்யறான், கொளுச்ச கன்றுகள் அடிக்கிறான். என்ன அர்த்தம்? நீ இழந்து போன ரட்சிப்பின் வஸ்திரத்தை மறுபடியும் உனக்கு நான் உடுத்துகிறேன். கைக்கு மோதிரம் என்னப்பா, உன்னை இழந்து போன அதிகாரத்தை மறுபடியும் நான் உனக்கு கொடுக்கிறேன். இந்த குடும்பத்தை சேர்ந்தவ, இந்த தெய்வ ராஜ்யத்தை சேர்ந்தவ, பரலோக ராஜ்யத்துக்குரிய அதிகாரத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி மோதிரத்தை கையில மாத்துறாரு. செருப்பு எதற்கு அடையாளம்? எபேசியர் 6வது அதிகாரம், எபேசியர் 6வது அதிகாரம் வேகமா வாசிக்கலாம். எபேசியர் 6வது அதிகாரத்துல ஆமென், செருப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வாரியம், சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை. செருப்பு எதுக்கு அவசியம்? எப்பா நீ எப்படி புத்தி தெளிந்து வந்தையோ இதை போல புத்தியற்ற அநேகர் வெளியே உண்டு, புத்தியற்ற அநேகர் வெளியே உண்டு. அவனை கொண்டு வர நீ செருப்பு போட்டுதான் ஆகணும். இன்னைக்கு இருக்க இந்த சபையில இருக்க தெய்வ பிள்ளைகள் ஆயத்தம் என்னும் பாதரட்சையை, சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்ன பாதரட்சையை நீங்கள் தரித்துதான் ஆக வேண்டும். ஹல்லேலூயா.